எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்பா. இந்த மங்கை நல்ல பருவத்தில எனக்கு மலர் மாலை வேண்டாம் அப்பா. இந்த சின்ன சிறு வயதில எனக்கு திருமணம் வேண்டாம் அப்பா. அப்பா, எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்பா.
ஆமா, ஓஹோ, உங்களை விடுவேனா?
வேண்டாம்.
எப்பா எப்பா ஐயப்பா,
அப்பா, ஐயப்பா.
உங்க பொண்ணு சூத்திக்கு இதுப்பா.
ஏய்
ஏய், உச்சி மலை பூவு உங்க பொண்ணு சூத்தல நோவு. நலந்தானா நலந்தானா பட பட சூத்து நலந்தானா. கேட்டுக்கொண்டு சூரியன் எப்பம் பாடிலே பாடவர் பச்சைப்பி பாலசுப்ரமணியம்.
ஆ எப்பா ஆ ஏய், எஸ்பிடா பச்சை இல்ல.
தேன் கிண்ணம் தேன் கிண்ணம் தேஞ்சு போச்சே உன் கிண்ணம். பால் ஒண்ணும் பால் ஒண்ணும் பாழா போச்சே இந்த கிண்ணம்.
என்ன கேக்குறா?
இது இது குழந்தை ஆச்சுக்கிற அதுவே சூத்து இல்லாத பண்றாங்க.
மணி மாமா வாங்கி கொடுப்பாரு.
மணி மாமா ஒரு ஒன்று ரூபாய் விடாது.
நீ எங்க லைட் பண்ணிக்கிறா? டேய், மாமா சொல்ற ஆத்துக்கின்றாரு. ஏய், நீ எங்க இட்டு பண்ணிக்கிறா?
புத்திமாய் சொல்ல கூடுமா?
சொல்லு. அம்மா சொல்ற பட பட. யாரு
சொல்றேன் போடா அந்த டாபரே
யாரு?
சொல்றேன் போ. அம்மா ஐயாதேம்மா, உனக்கு கூவும் குரலும் இல்ல, கூவும் குரலும் இல்ல.
அண்ணா,
அமுகா டே பட்டா அமுகா. அப்படியே பாத்துக்கிறான் அவுன்னு அப்படியே.
அண்ணா.
தங்காச்சே, உனக்கு கூவும் குரலும் இல்ல, கூவும் குரலும் இல்ல. ஏம்மா உனக்கு குஞ்சாத்து சூத்து இல்ல, குஞ்சாத்துக்கு சூத்து இல்ல. ராஜேஷ் மாமா.
நீ என்ன டாபராடா நீ? அவருக்கு டாபர் வேலை பாக்குறியா ராஜேஷ் மாமாவுக்கு?
அங்கெல்லாம் ஒண்ணு நம்ம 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 தான் உங்களுக்கு.
வேணா. எனக்கு பிச்சரங்க.
அந்த பிஞ்சு போனா மணி மாமா குஞ்சாரங்க.
சொல்லுமா. வேணா.
ஓயா தங்காசியா, ஐயா எம்மா டீம் நோயா.
சொல்லுமா. அண்ணா, எனக்கு கத்திரிக்காய் நாலு வந்து அத கசக்கி விட்டா நீரரங்கோ நீரரங்கோ.
வாழ்ந்து நீர் மேலே தங்கறப்பா.
அந்த காளியம்மா கோவிலாண்டு நான் கதி எதை என்ன போல என்ன போல. வேணா.
சொல்லியம்மா.
அந்த முருங்கக்கா மூணு பத்து.
ஓயா மகி மாமா.
என்னடா?
சொல்லுமா.
அண்ணா, அந்த முருங்கக்கா மூணு பத்து.
ஆ நித்தான் நித்தான் நீ மத்த கத்திரிக்காய் நாலு பெத்த போட்டு இவ்வளோ பெரிய முருங்கா மூணே பெத்த போட்டா.
அது தூக்கத்துல அரிசி போட்டேன்னா.
ரொம்ப அஞ்சிட்டு இருப்ப நீ.
அண்ணா, என்னை எப்படிடா நீ வாழ வைக்க போற?
ஆ நான் வாய வைக்கிறேம்மா.
எப்படிடா அண்ணா
என்னம்மா உங்க பொண்ணு?
என்னை எப்படிடா நீ வாழ வைக்க போற?
உனக்கு சுங்காசத்திரம் பிரிச்சு வாரோம், சுங்காசத்திரம் பிரிச்சு வாரோம்.
பிரிட்ஜு வாரா.
உனக்கு நாளுக்கு நாலு கொட்டா போட்டு, நாளுக்கு நாலு கொட்டா போட்டு.
நிறுத்துடா. டீ கடை எதுனா வச்சு போறியா?
டீ கடை லாபம் நம்மளுக்கு.
ஹோட்டல்னா?
இதோ ஹோட்டல் கடை ஓனரே போய்க்கிறேன்.
அண்ணா, ஹோட்டல் எதுனா வச்சு போறீங்களா?
புருஷத்து மாமா நான் கொயக்கான அடி மாமா, புருஷத்து மாமா உன் தங்கச்சி வந்துக்குது பாரு.
யார் தங்கச்சி? அண்ணா, பொட்டி கடை எதுனா வச்சு போறீங்களா?
ஆ
பேக்கரி எதுனா வச்சு போறீங்களா?
வேலைக்கு ஆகாது வேணாம்.
மெடிக்கல் ஷாப் எதுனா வச்சு போறீங்களா?
என்ன டீம் நோய் மருந்து வாங்க போறீங்களா?
அண்ணா, வேற என்னென்ன வச்சு தர போறேன்?
தங்காச்சி
அண்ணா,
உனக்கு சுங்காசத்திரம் பிரிச்சு வாரோம், சுங்காசத்திரம் பிரிச்சு வாரோம்.
பிரிட்ஜு வாரம்
நான் நாளுக்கு நாலு கொட்டா போட்டு, நாளுக்கு நாலு கொட்டா போட்டு நான் அண்ணன் விட்டு டாபர் வேலை பார்க்குறேம்மா, டாபர் வேலை பார்க்குறேம்மா.
கொட்டா போட்டு.
பணம் வந்து சேரும், வர பாவெல்லாம் உந்துல சேரும், நோட்டு வந்து எந்தில சேரும், வர நோயெல்லாம் உந்துல சேரும். சினேகிதானை.
ஹாய் புத்திமதி சொல்லிட்டியா?
என்னடா எதுமா போயிட்டா இருக்கு போச்சா?
மகளே, திருமணம் பண்ணிக்க மாட்டேன்.
அப்பா.
திருமணம் பண்ணிக்க மாட்டேன்.
ஏய்,
திருமணம் பண்ணிக்க மாட்டேன்.
அப்பா.
உரும் பட்டு இது மாமி கடை தான் கோயில் பிடிச்சிருந்தா பண்ணிக்கோ.
யாரு மாப்பிள?
புருஷோத்த மாமா காட்டு.
எங்கடா புத்தாத்து?
புருஷோத்த கை கை உள்ள பாயிண்ட் விட்டுனா எப்படி? மா, மாப்பிள்ளை பாத்தியா?
ஓ, பாக்கலையாண்ணா? பாத்துட்டீங்களா நீங்க?
நான் பார்த்துட்டேன்.
நீ பாத்துட்டியா? எங்கண்ணா? முன்னாடி நாலு பல்லு கூட காணோம்.
வாழை பார்க்காத.
அதை வச்சு நான் என்ன பண்ண போறேன்? அதை பீஸ் பண்ணி பல் போட்டு உட்காந்து.
கண்ட்ரோல் பண்ண முடியாத அப்புறம் மேல மேல காலை போட்டு தெரியும்.
மகளே, மகளே, திருமணத்துக்கு சம்மதிக்க மாட்டியா?
அப்பா. திருமணம் பண்ணி
மாப்பிள்ளை விஜய் மாரி பாரு.
விஜய் மேல இருப்பாரா? உண்மையா வாடா?
அந்த விஜய் அங்கற பேரு. கை தூக்குறான், கை தூக்குறான் பாரு.
அப்பா.
திருமணத்துக்கு சம்மதிக்க மாட்டியா?
முடியாது அப்பா, முடியாது.
ஏன் ஏன் முடியாதியா? ஏன் முடியாது?
என்ன லவ் பண்றேன்னா சொல்றேன்.
ஏய், லவ் பண்ணல.
அடிக்காதடா.
வர வச்சுக்கிறேன் ஊர் ஊருக்கு ஒரு ஆளுங்களா.
அப்பா, பச்சை கிளி போல.
ஆ.